நடவடிக்கை கிரமம். போன தடவை 10, 11, 12, 13, 14. 13வது சட்டம் வந்து 13. சித்த வித்தியார்த்திகள் என்ன செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு மொத்தமாக ஒரு தடவை சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்ப பிரித்து பிரித்து சொல்கிறார் சாமி. அது முதல் சொல்லும்போதே நீ ஒழுக்கமாக இருக்கணும்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடறாரு. அதுலேயே எல்லாத்தையும் முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம புத்தி அதை ஏற்றுக்காதுல்ல, அதனால நீ எதுல எல்லாம் ஒழுக்கமாக இருக்கணும்னு தனித்தனியாக பிரிக்கிறார் அடுத்தடுத்த சட்டங்கள். நீ ஒழுக்கமாக இருந்தால் அதில் எல்லாம் முடிஞ்சுது. ஒழுக்கம்னா அதுக்குள்ளே எல்லாத்தையும் சேர்த்துக்கிற வேண்டியதான். ஆனால் அப்பப்போ நம்ம புத்தி அந்த மந்தமாகும் பட்சத்தில் அதை தனித்தனியாக பிரித்து சொல்கிறார். அப்படி 13வது சட்டத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றார். சித்த வித்தை பெற்றவர்கள் யாதொரு விதமான சூதாட்டங்கள், என்னது சூதாட்டம்? சூதாட்டம்னா சீட்டு விளையாடுறது இல்லை, தெரியாத மாதிரியே தலையாட்டுறீங்க, அதுதான். சீட்டு விளையாடுறது, காசு வச்சு, இது காசு வச்சு சீட்டு விளையாடுறது, ஐயா சொல்ற மாதிரி பந்தயம் கட்டுதல் இல்லை, போட்டி வர்றது. அதன் பிறகு சினிமா சேர்க்கிறார், கேளிக்கை. அதை சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னா ஒழுங்கீனமானன்றார். சினிமாவை எப்படி தெரியுமா சொல்றாரு? மொத்தத்துக்குமே அதுல வந்து ஒழுங்கீனமானன்னு சொல்லி சொல்றார். அவர் சொல்லும்போது எப்ப சொல்றாரு? 1940 என்ன சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமா ஆசிரமம் ஆரம்பிச்சு 5 வருஷம் கழிச்சு சொல்றார். இந்த நடவடிக்கை ரூல் புக்கு கொண்டு வரும்போது என்ன ஒழுங்கீனமான சினிமா வந்து அப்படி சொல்றார். அப்போ வந்த படங்கள் வந்து ஒழுங்கீனமற்று இருந்ததா? இல்லை இல்லை, நல்ல படங்கள், அது அதிகமாக சாமி படங்கள், அந்த மாதிரியான படங்கள், தத்துவம் சொல்லக்கூடிய படங்கள், மக்களை விழிப்புணர்வுக்கு ஆட்படுத்தக்கூடிய படங்கள், தான் நீதி நியாயம் தர்மம் சொல்லக்கூடிய பட்டினத்தார் படம், வள்ளலார் படம், இப்படித்தான் ஆன்மீகம் சொல்லக்கூடிய படங்கள் தான் அதிகமாக மன்னர்கள் சம்பந்தப்பட்ட படம், வரலாற்றை சொல்லக்கூடிய படங்கள். அந்த காலகட்டத்தில் என்ன சொல்றாரு, சினிமா போன்ற ஒழுங்கீனமானன்னு சொல்லி சொல்றார். அப்ப என்னன்னா இது இப்படியே கெட்டு போயிடும், வருங்காலத்துல இது கெட்டு மக்களை குட்டி செவராகிடும்னு அப்பவே சாமி என்ன பண்ணிட்டாரு, அதை சேர்த்துட்டார். சினிமா போன்ற ஒழுங்கீனமானன்னு சொல்லி சேர்த்துட்டார். அதுல வந்து நீ ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் ஐயா சொன்னார்ல பந்தயம் கட்டுதல்னு சொல்லி, இந்த கோழி பந்தயம், குதிரை ரேஸு, புறா ரேஸு, லாட்ரி டிக்கெட்டு, அது எப்படின்னு தெரியலையே, லாட்ரி டிக்கெட்டு. ஆமாம், அதாவது ஒரு போட்டி தான். ஆனால் அதை வந்து சாமி வந்து ஜீவராசிகள் மீது எடுத்துட்டு வர்றார். ஜீவராசிகள் இப்போ கோதண்டம் இருக்காரு, அவர் மேலே ஒரு 5000 ரூபா கட்டுறேன், அவர் ஒரு 100 கிலோமீட்டர் நிற்காம ஓடுவார், நான் ஒரு 5000 ரூபா கட்டுறேன், நான் கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இது மனிதனுக்கு மனிதனுக்கும் உட்பட்டது. அறிவு இருக்குது, அவருக்கு 6 அறிவு இருக்குது, எனக்கு 6 அறிவு இருக்குது. ஆனால் சாமி இங்கே சொல்லும்போது அப்படி சொல்லலை, அப்படி சொல்லலை. கோழி பந்தயம் அதோட எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க, குதிரை ரேஸு, இந்த மாடு பிடிக்கிறோம் பாருங்க, இது எல்லாமே, ஆமாம் எல்லாமே இதெல்லாம் செய்யக்கூடாதுன்றார். ஏன் செய்யக்கூடாதுன்றாருன்னா, நீ ஒரு சித்த வித்தை பெற்றவன், மிகவும் சாந்தமாக இருக்கணுன்றார், சாத்வீகமாக இருக்கணும். நீ அதுல போய் இதை செஞ்சேன்னா இயற்கையா உன்னுடைய குணம் என்ன ஆயிடும், மூர்க்கம் ஆயிடும், வேகப்படுத்தும். இல்ல அடி அடின்ப, குத்து குத்துன்ப, அடுத்து ஒன்றை மறந்து வெட்டு வெட்டுன்றவ நீ, இயற்கையா அந்த வார்த்தை வந்துரும். அது ஒண்ணு. இன்னொன்னு, நீ இன்னொரு ஜீவன் என்ன செய்யற, வதப்படுத்து, துன்புறுத்துற, அது செய்யக்கூடாது. அதற்காக ஒரு கோழியை ரெடி பண்ற, ஆடை ரெடி பண்ற, மாடை ரெடி பண்ற, குதிரையை ரெடி பண்றேன்னா அது ஒருவேளை ஒழுங்கா ஜெயிக்கலை, ஓடலை, நீ சொன்ன மாதிரி நடக்கலைன்னா என்ன செஞ்சிடுற, ஒன்று கொன்றுவ, இல்லாட்டி போட்டு வெளுத்து தள்ளிடுறது, ஏன் ஓடலை வைக்கலைன்னு சொல்லி. அப்போ இயற்கையாகவே நம்மளுடைய குணம் என்ன ஆகுது, மாறுது, மாறுது. அதனால அதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றார். இது 13வது சட்டத்துல சொல்றாரு. அடிபிடி கலவரங்கள் ஏற்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடாதுன்றார். அதனாலதான் சித்த வித்தியார்த்திகள் அரசியல் பக்கம் போகக்கூடாதுன்ட்டார். மொத்தத்துக்குமே நீ அரசியலுக்கு போயிட்டேன்னா நீ என்னதான் செஞ்சாகணும், சண்டை போட்டு தான் ஆகணும்.
இதெல்லாமே உள்ள வந்துடும். மேல இருக்கிறது எல்லாமே உள்ள வந்துடும். சினிமால இருந்து, சூதாடுறதுல இருந்து, பந்தயம் கட்டுறதுல இருந்து, இன்னைக்கு அரசியலே பந்தயம் கட்டுறது தானே. ஸோ அது எல்லாமே வந்துடும். அதனால அது மாதிரியான கலவரங்கள் ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளுக்கு நீ போகக்கூடாது. மொத்தத்துக்குமே என்ன சொல்ல வர்றாருன்னா, சித்த வித்தை பெற்றவன் சாத்விகமாக, அது குணம் அப்படிதான் கொண்டு போகும். ஆனா நீ இதெல்லாம் கமிட்மெண்ட் ஆயிட்டேனா, செஞ்சுட்டேனா, நீ இந்த சாத்வீகத்துல இருந்து ஆமா வேற மாதிரி போயிடுவ. இப்போ அங்க நீ தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. அதனால அதெல்லாம் நீ அந்த பக்கம் போகாத அப்படின்றாரு. 13ல 14. இப்ப இந்த குழப்பம் எல்லாருக்குமே இருக்கு. இந்த குழப்பம் இப்போ மதியம் கூட அந்த சேலத்துல இருந்து வந்த அவங்க 2 பேர் கேட்டாங்க என்கிட்ட, ஏன் எதற்காக ஆசிரமத்தில் வித்தை தரமாட்டுகிறார்கள்? வித்தை அங்கிருந்து தானே வரப்பட்டது, அவர்கள் கொடுத்தா எல்லாரும் ஒழுக்கமா இருப்பாங்கல்ல, வெளியில கொடுக்கறதுனால தானே இவ்வளவு பிரச்சனை வருது. அப்ப இனிமேல் அவங்க நாங்க கொடுக்குறோம்னு ஒரு ரூல் மாதிரி கொண்டு வந்துட்டா, வெளியில கொடுக்குறவங்க நிறுத்திட்டா, இப்ப அங்க ரூல் ரொம்ப டைட் பண்ணி கண்டிஷன் பண்ணி கொடுத்தா நம்ம எதையும் மீற மாட்டோம்லன்னு சொல்லி அவங்க ஒரு கேள்வி எழுப்புனாங்க. ஆனா உண்மையாலுமே எனக்கு 13, 14வது சட்டம் இன்னைக்கு இது வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. அவங்க கரெக்டா இன்னைக்கு அவங்க 2 பேர் கணவன் மனைவி வந்து சேலத்துல இருந்து வந்து அவங்க வந்தவங்க கேட்டாங்க. சாமி என்ன சொல்றாரு, சித்த வித்தை பெற்றவர்கள், சித்த வித்தையை பெற விரும்புபவர்களுக்கு, நல்லா கவனிக்கணும், சித்த வித்தை பெற விரும்புபவர்களுக்கு மேலே கூறியுள்ள, மேலேனா முன்னதாகன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், மேலே கூறியுள்ள 2, 3 சட்டங்களில் இருக்கக்கூடிய சட்டத்தை அனுஷ்டிக்கக்கூடியவர்களுக்கு சித்த வித்தையை காட்டி கொடுக்கலாம்னு சொல்லி சொல்றார். சித்த வித்தையை காட்டி கொடு. அப்ப 2, 3ல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, குடிக்கிறது, சீரட்டு பிடிக்கிறது, அதை விட்டுறன்றார், போதை வஸ்துக்களை. 3ல என்ன சொல்றாருன்னா, மச்ச மாமிசம், இந்த கறி மீன் சாப்பிட்றது, இதெல்லாம் விட்டுறணுன்றாரு. இந்த ரெண்டையும் அனுஷ்டிச்சா அவன் ஒத்துக்கிட்டான்னா நீ அவனுக்கு வித்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ இங்க ஒரு கேள்வி வரும், அவர் தான் 2 அனுஷ்டிச்சாலே வித்தை கொடுக்கலான்னு சொல்லிட்டாருல்ல, நீங்க ஏன் போட்டு இவ்வளோ டைட் பண்ணிட்டே இருக்கீங்க? வந்தா மனைவியை கூட்டி வான்றீங்க, மனைவி வந்தா கணவனை கூட்டி வான்றீங்க, இல்லை குடும்பத்தோட வாங்கன்றீங்க, குடும்பமாக தான் வாங்கணுன்றீங்க, இதெல்லாம் நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. அதை சொல்லிட்டு அடுத்து அவர் சொல்றார் பாருங்க, முதலிய கெட்ட பழக்கங்களை விட முடியாதவர்களுக்கு உபதேசம் கொடுக்கக்கூடாது. ஆனால் இங்கதான் அவரு, நான் எப்பவுமே சொல்லுவேன், சாமி அங்க லூசா விட்டுருவாரு, அடுத்தாலே இங்க டைட்டா பிடிச்சி இழுப்பார். ரெண்டு சைடுமே அவர் வாய்ப்பு கொடுப்பாரு. நீ உள்ளேயும் வரலாம், உள்ள வரலாம், ஆனா நீ உள்ள வரும்போது இப்படித்தான் இருக்கணும்னு அடுத்து நான் ஒரு ஆப்ஷன் வைப்பேன், அதுல வந்தா தான் நீ உள்ள வர முடியும் அப்படின்றதையும் அவரு சொல்றாரு.
ஆனால் சித்த வித்தியார்த்திகளுக்குள் உள்ள நடவடிக்கை கிரமம் மிக முக்கியமாகும்ன்றார். இப்ப அங்க என்ன செஞ்சிட்டாரு, இந்த ரெண்டு இதுல சரியா இருந்தா அவனுக்கு வித்தை கொடுத்துருன்ட்டாரு. நீ வித்தையை கொடுத்துட்ட, அதுக்கப்புறம் இந்த நடவடிக்கை கிரமம் ரொம்ப முக்கியம் அப்படின்றாரு. சித்த வித்தை அபியாச ஆலயக்காரர், இப்ப ஆலயத்தை தூக்கிட்டார் சாமி. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணிட்டாரு, ஆலயத்தை தூக்கிட்டார். அது ஒண்ணு நிர்வாக குழப்பம், இன்னொன்னு ரூல்ல இல்லாதனால தூக்கிட்டார். நீ ரூல்லே இல்லை, அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு ஆலயம் வேணாம்ப்பா, நீங்க நிலையமா வச்சுக்கோங்க. நிலையம் மீன்ஸ் அதை கூட அவர் அப்படி சொல்லலை, அங்கங்க 10 பேர் அவங்கவுங்க வீட்டில் ஜெபம் பண்ணி சத்தினி நடத்தி ஒழுங்கா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா சட்டத்துல என்ன சொல்றாரு, அபியாச ஆலயக்காரர்களுக்கு பாத்தியப்பட்டிருக்கிறார். இந்த சட்டத்திட்டம் யாருக்கு பாத்தியப்பட்டதுன்றாருன்னா, யாரு நிலையம் வச்சு நடத்துறாங்களோ, ஒரு நிலையம் வச்சு நடத்தக்கூடியவருக்கு இந்த 30 சட்டமும் பாத்தியப்பட்டதாகும்ன்றார். அவருக்கு மிக மிக கண்டிப்பாக அவர் பின்பற்றக்கூடிய ஒன்றாகும் சொல்லி சொல்றார். இங்க சொல்லும் போது சித்த சமாஜக்காரர், சித்த வித்தை அபியாச ஆலயக்காரர், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு வித்தை கொடுக்கறதா இருந்தால், நான் சமாஜத்துலதான் வாங்குவேன்னு ஒருத்தர் போய் நின்னா, இல்லை இங்க நிலையத்திலேயே வந்து நான் அப்போ வந்து ஆலயம் வச்சிருந்தார் இல்லையா, இப்ப தூக்கியாச்சு, வாங்குறதாக இருந்தால் இந்த நிலையத்தை சார்ந்தவர்கள், நிர்வாகத்தில் இருப்பவர்கள், இந்த 30 நடவடிக்கையையும் பின்பற்றக்கூடியவர்கள் ஒருத்தருக்கு வித்தை கொடுப்பதாக இருந்தால் அவர் எப்படி இருக்கணும்ன்றாரு, இந்த 30க்குமே கட்டுப்பட்டவராக இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்கக்கூடாதுன்ற. யாரு? சமாஜத்துல இருக்கிறவங்களும் சரி, நிலையம் வைத்து நடத்தக்கூடியவர்கள், நிர்வாகத்தில் இருப்பவர்கள், இந்த 30ஐயுமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த பொறுப்புல இருக்காருன்னா அவர்கிட்ட தான் நான் வாங்குவேன்னு ஒருத்தவங்க வந்து நிக்கிறாங்க, அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அவங்க எப்படி இருக்கணுமா, இந்த 30ஐயும் ஃபாலோ பண்ணக்கூடிய சட்டத்துக்குள் வந்தா மாத்திரம்தான் நீங்க அந்த வித்தையை கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க கூடாதுன்னு யார் சொல்லியிருக்கா? சாமி தான் சொல்லியிருக்கார். அப்ப நம்ம சமாஜத்துல போய் ஏன் நீங்க வித்தை தரமாட்டேன்றீங்க அப்படின்னா, இப்ப அவங்க வித்தையை ஈஸியா கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்து உள்ளதெல்லாம் நம்ம பின்பற்றலைன்னா யார் மேல கம்ப்ளைண்ட் ஆகும்? அவங்க மேல கம்ப்ளைண்ட் ஆகும். இப்ப இங்கேயே வித்தை கொடுக்குறோம், இங்கேயே வித்தை கொடுத்துட்றோம், ஒரு 100 பேர் கொடுக்குறோம், 50 பேர் வந்து கேட்காத கேள்வி இன்னமும் கேட்டுட்டு தான் இருக்காங்க இல்லையா? இது அப்படி, இது இப்படி, இதை நீங்க சொல்லலை முன்னாடியே, இது இப்பத்தான் சொல்றீங்க, இது அப்படி சொல்லலையே, இப்படி இருக்கே, அது இருக்கே, இது இருக்கேன்னு வருது. இப்ப எல்லா பக்கமும் வித்தை கொடுக்காதீங்கன்னு கட் பண்ணிட்டு சமாஜத்துல மட்டும்தான் வித்தை கொடுப்போம்னு ஆரம்பிச்சாங்கன்னா நீங்க எல்லாரும் எங்க போய் நிப்பீங்க? அங்க போய் நின்னா அங்க என்ன ஆகும்?
அப்புறம் அவங்க யாருக்கு எதுக்காக ஜெபம் பண்றவங்க?
உலக சாந்திக்கு
உலக சாந்திக்காக ஜெபம் பண்றவங்க. சாமி அதை அங்கேயே கட் பண்ணாரு, அவன் தொந்தரவே பண்ணாத சமாஜத்தை. அதனால ஏன்னா நீ 30 சட்டத்துக்குள்ள வரப்போறதில்ல, உடனே வரப்போறதில்ல, அது நடக்க
வந்தாலும் தெரிய போறதில்ல அவங்களுக்கு.
ஆமா வரப்போறதில்ல. ஸோ அதனால நீங்க கொடுக்காதீங்க. நிலையக்காரர்களுக்கு என்ன செஞ்சிட்டார், ஆலயக்காரர்களுக்கும் இந்த 30 சட்டத்துக்குள்ள மொதல் நீ இருக்கணும், நீ இருந்து உன்னிட்ட வாங்கணும்னு விருப்பப்படுறவனுக்கு மொதல் அதை ஃபாலோ பண்ண வைக்கணும். இதை வந்து செல்வையா பண்ணார். செல்வையா வந்து நீங்க தான் எங்களுக்கு வித்தை கொடுக்கணும், என்ன வந்தா நீங்க வித்தை கொடுக்கணும்னா ஒரே வார்த்தை தான் சொல்லுவார், எல்லாத்தையும் கலட்டுன்பார். அவர் வித்தை எப்படி கொடுப்பாருன்னா எல்லாத்தையும் கலட்டுன்பார். ஃபர்ஸ்ட் வார்த்தை அதான் சொல்லுவார், எல்லாத்தையும் கலட்டுற அப்படின்பார். யோசிச்சுக்கிட்டே இருந்தா நீ என்னட்ட வித்தை வாங்க முடியாது, யாரையாவது கூப்பிட்டு வித்தை கொடுத்து அனுப்பும் போதோ அப்படின்றாரு. நீ எப்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டியோ அது அப்பவே நீ தகுதியற்றவன் என்னட்ட வாங்குறதுக்குன்னு சொல்லிடுவார். புரியுதா? அப்ப அதுல எவ்வளோ சட்டத்திட்டத்தை கடுமையா பின்பற்றாரு. அதனால வந்து சித்த சமாஜத்தில் இருப்பவர்களோ நிலையத்தில் இருப்ப 30 சட்டத்தை பின்பற்றக்கூடியவர்களோ ஒருத்தருக்கு வித்தை கொடுக்கதா இருந்தால் அவர்கள் இந்த முழு சட்டத்தையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் மட்டும்தான் கொடுக்கலாம். ஆனா இப்ப வித்தை கொடுத்துக்கிட்டு இருக்கமே அப்படின்னா அவர் தான் முன்னாடி சொல்லிட்டார்ல, என்ன சொல்லிட்டாரு?
2 3.
2, 3 அவன் பின்பற்றக்கூடியவனாக இருந்தால் நீ அவனுக்கு வித்தை கொடு சொல்லிட்டு என்ன சொல்றாரு அதுக்கப்புறம், அப்படி நீ கொடுத்துட்டேல அவனுக்கு, அவன் சித்த வித்தை வாங்கிட்டான்ல, அப்படி வாங்கியவன் எப்பொழுதும் இந்த 30 சட்டத்தையும் பின்பற்றவில்லை என்றால் அவனை எதுல சேர்த்துக்க கூடாதுன்றாரு? ஜபத்திலையும் சத்தினிலையும் சேர்த்துக்காத அப்படின்றார். சேர்த்துக்காதன்றார். அப்புறம் என்ன செய்யறது? வீட்டுல உட்காந்து ஜெபிக்கட்டுன்றார். எங்க உட்காந்து? வீட்டுல உட்காந்து ஜெபிக்கட்டும், அங்க ஜெபிக்கட்டும், அங்கேயே சத்தினி சாப்பிடட்டும், எல்லாம் செய்யட்டும். எப்ப அவனுக்கு மனமாற்றமாகி கொஞ்சம் கொஞ்சமாக சட்டத்திட்டத்துக்குள்ள வாரானோ அப்ப அவனை கொண்டு வான்னு சொல்லி ஆலயத்தை மாத்தினாருன்னு சொன்னேன்ல, அப்ப போட்டதுதான் இது. ஆலயத்தை தூக்குறாரு சாமி. ஏன்னா அப்படி வரல, அவன் அதை ஃபாலோ பண்றதுக்கு உடன்பட்டு வரல. அதனால என்ன செஞ்சிட்டாரு, ஆலயத்தை ஆலயம் வேண்டாம் தூக்கு, அவ்வளவுதான். 10 10 பேரா வீட்டுல ஜெபம் பண்ணிக்கோ, அது நீ எப்படி இருந்தாலும் சரி, தாடி முடி வச்சுக்க, இல்லை 10 சட்டத்துல இரு, என்னன்னாலும் செய்யுங்க, 10 பேர் உட்காந்து ஜெபம் பண்ணி சத்தினி நடத்தினா போதும், மொதல் நீ அதுக்குள்ள வா அப்படின்னு சொல்லி மாத்திட்டார். ஆனா அதை இங்க எழுதலை, ஏன்னா அது மாற்றப்பட்டதுல, அதை இங்க எழுதலை. அதைத்தான் இப்பவும் சொல்லிட்டு இருக்காங்க, ஆலயத்தை சாமி தூக்கி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு, சாமி இருக்கும்போதே ஆலயத்தை தூக்கிட்டாங்க, ஸோ அதனால ஆலய கதையை யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். ஆக இப்ப நம்ம நிலையம்னு இருக்கிறதுனாலதான் இங்க எத்தனை பேர் தாடி முடி வச்சிருக்கோம், எத்தனை பேர் தாடி முடி வைக்கல.
இல்ல சாமிக்கு ரொம்ப பிடிச்சது எது தெரியுமா? தீட்சை வைக்கிறது தான். தீட்சண்யமா இருன்னு சொல்லி சொல்றாருல, தீட்சண்யம்னா இதுதான், இப்படி தாடி முடியெல்லாம் வச்சு அப்படி இருக்கணும், சிங்கம் மாதிரி இருக்கணும்ன்றாரு. அப்படி இருக்கணும்டா நீ அப்படின்றாரு. அவருக்கு பிடிச்சதே இதுதான். அப்படி இருந்து ஜெபிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப நான் அதை ஸ்ட்ரிக்டா நீ தாடி வச்சா தான் வித்தை கொடுப்பேன்னா இங்க யாருக்கும் கொடுக்க முடியாது. ஆனா என்ன நடக்குது தெரியுமா? வாங்கினவங்க கரெக்டா ஒரு வருஷம் கழிச்சு அவங்களே வந்துடுறாங்க, மாறிடுறாங்க இயற்கையா. அது ஒரு ஆரோக்கியமா இருக்கு. அவங்களே புரிஞ்சு தாடி முடி வச்சுட்டு, நான் இங்க கொடுக்குற நிறைய பேருக்கு நீங்க தாடி முடி வைக்கணும்னு நான் சொல்றதே இல்லை. இந்த அவர் திண்டுக்கல் ராஜேந்திரன் ஐயாக்கெல்லாம் நான் அப்படிலாம் சொல்லியிருக்கேன், அவங்கள்ட்ட சொல்லலை. அவராக தான் தாடி முடி வச்சார். அவரோடு சேர்ந்து வாங்கின இன்னொரு 4 பேரும் அப்படித்தான். இந்த அவர் பின்னாடி உட்காந்துருக்கவர் கோயம்புத்தூர்கார், அவர் யாரு ஐயா உங்க பேர் என்ன? பெங்களூருக்காரர் அவரு. நான் அவர்கிட்டலாம் சொன்னதே இல்லை. அவங்களாம் தாடி முடி இயற்கையாக அவங்களே விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஏன் ஒன்றை வலியுறுத்தினேன், நன்றாக ஜெபிப்பது எப்படி, நீங்க சித்த வித்தையை கரெக்டா செய்யறது எப்படி, கரெக்டா செஞ்சா இதுல எல்லாம் நீங்க தானா மனசு போகாது, நாடாது, கை வைக்க மாட்டீங்கன்றத நான் ஸ்ட்ராங்கா பிடிச்சி அதை உள்ள கொடுக்க ஆரம்பிச்ச உடனே அவங்க இயற்கையாக அதை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன பசங்க தான் இந்த IT company, அந்த கம்பெனி, இந்த கம்பெனின்னு சில காரணங்கள் காமிச்சு. ஆனா சாமி இங்க என்ன பண்ணிட்டாருன்னா, அரசு அதிகாரத்தில் அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கு தகுந்தா போல அந்த யூனிஃபார்மை போட்டுட்டு வேலை செய்யலாம், அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கலாம்னு சொல்லி ஒரு வார்த்தையும் ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிர்வாகம் அனுமதிக்கும் வரை.
நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க, திடீர்னு ஒரு நாள் சரி பரவாயில்லப்பா நீ உங்க சாமி சொன்ன ட்ரெஸ்ஸே போட்டு வா அப்படின்ட்டு நம்ம மாட்டுக்கு போட்டு போக போறோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ ஒரு சித்த வித்தியார்த்தி கூட அப்படித்தான் பஸ் ஓட்டிட்டு இருக்காரு. அவர் காக்கி போட்டு அந்த ப்ளூ போட்டுட்டு இருந்தவர் இப்போ என்ன பண்ணிட்டாரு, அதுக்கு மேல துண்டை மேல குத்த ஆரம்பிச்சிட்டார். எதுக்கு?
போலீஸ்ல ஒருத்தர்.
ஆமா, அது போட்டுக்கிறாரு காக்கிய, அதுக்கு மேல வெள்ளையை எப்படி சுத்திட்டு தான் பஸ் ஓட்டுறது இதெல்லாம் ஓட்டுறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். மனப்பக்குவம் அது போட்டாலும் அவங்களுக்கு என்னன்னா அந்த இதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்றதுக்காக. அதனால 13, 14 சட்டத்திட்டங்கள் இது வந்து இந்த குழப்பம் வந்து எல்லாத்துக்கும் இருக்கிறதுனால சமாஜத்துல வித்தை கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நிலையத்துல எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு ஒரு குழப்பம் இருக்கு. எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு ஒரு குழப்பம் இருக்கு. அவங்க சொல்லி கொடுக்கலைனாலும் கேட்குற இடத்துல நீங்க இருக்கீங்கல்ல, கேளுங்க. ஒண்ணு, அவங்க சில நேரம் சொல்றதை விட்டுருவாங்கன்றதுக்காக தான் சாமி என்ன பண்ணிட்டாரு, புத்தகமா கொண்டு வந்துட்டாரு. ஆக மொத்தத்துல அவங்க சொல்லலைனாலும் நீங்க முழுமையா படிக்கக்கூடியது நடவடிக்கை கிரமம். நான் அதனாலதான் சொல்றேன், எல்லா சித்த வித்தியார்த்திகளும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது படிச்சுக்கிட்டே இருங்க. நடவடிக்கை கிரமத்தை மாறி மாறி படிச்சீங்கன்னா நீங்க எதுக்குள்ள வந்துருவீங்க, சட்டத்துக்குள்ள வந்துருவீங்க. சட்டம் படிக்க படிக்க தானே தெரியும், அதுக்குள்ள உள்ள நுணுக்கம் அப்பதானே தெரியும். ஒரே சட்டம் தான், ஒரு தடவை இயற்றப்பட்டது, இடையில மாத்திருக்காரு, அதுக்கப்புறம் அவர் நினைச்சா தான் மாற்ற முடியும். அது கடைசியில சொல்றாரு இல்லையா, நான் நினைச்சா தான் அதை மாற்ற முடியும்ன்றார். அப்ப அது வரையும் படிச்சுட்டே இருந்தா நம்ம சட்டத்துக்குள்ள இயற்கையா வந்துருவோம். சரியா? அது 12, 13, 14.